எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்கம் கருத்து கேட்பு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பங்கேற்றார். மேலும் அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் அங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று பேசினார். அப்பொழுது மனசான்றோடு பேசுகிற யாராவது வாருங்கள், அனல் மின் நிலையத்தின் அருகிலே பயணித்து போவோம். அனல் மின் நிலையத்திலிருந்து வரும் உலர் சாம்பல் பரவி மூடி அந்த நிலம் எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். நீர், உணவு, காற்று எல்லாம் நஞ்சாகிவிட்ட பிறகு விளக்கை வைத்துக்கொண்டு வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வீர்கள் என்ற ஒரு கேள்வியையும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எழுப்பினார். பிணத்தை வைத்துக் கொண்டு அழலாம், தாயின் மார்பில் பால் குடிக்கலாம், அது இயற்கை இயல்பு யதார்த்தம். மார்பை அறுத்து ரத்தம் குடிப்பதை வளர்ச்சி வளர்ச்சி என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? நூறு பேர் மரணித்தால் தொண்ணூறு முதல் தொன்னூற்று ஒன்பது பேர் புற்றுநோயால் இறக்கிறார்கள். காரணம் என்ன? மூன்று வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் என்ன? அனல் மின் நிலையம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்ற பெருமக்களிடம் ஒரு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். அந்த அனல் மின்சார விரிவாக்கம், உலர் சாம்பல் இதெல்லாம் பாதுகாப்பானதுதான். அதையும் தாண்டி வேலை வாய்ப்பும் சம்பளமும் தான் முக்கியம் என்று கருத்து சொல்லும் மக்களே, உங்கள் வீட்டை அந்த அனல் மின் நிலையத்திற்கு அருகில் கட்டிக்கொள்ளுங்கள். நீங்கள் வாழும் வாழ்விடத்தில் எங்களுக்கு வீட்டை கொடுங்கள், வேறொன்றும் இல்லை. காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் ஆகிய எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் கொடுக்க காரணம் என்ன? சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மின்சாரத்தை ஏன் அரசு செய்யவில்லை என்று பல கேள்விகளை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எழுப்பினார். தற்பொழுது அதற்கு கிஷோர் கே சுவாமி ஒரு பதிவினை போட்டுள்ளார். உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, உனக்காக நான் பேசிக்கொண்டே இருப்பேன். நீ எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, அது எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு பேசும் ஒரே அரசியல் தலைவர் சீமான் மட்டுமே. அவரை ஓட்டு பிச்சை எடுக்கிறார்னு பேசுவதும் ஆக சிறந்த நகைச்சுவை என்று இந்த ஒரு பதிவை போட்டுள்ளார்.